அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் முதல் நாள் முருகனுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்காகவும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்காகவும் இந்த தீபம் உங்களுக்கு உதவி செய்யும். எந்த தீபம் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். முருகனுடைய படங்களில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை இருக்கிற படமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கார்த்திகை மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. அதாவது மாலை 6 மணிக்கு முடியல அப்படின்னா ஒரு இரவு 8 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். அவங்களுடைய படத்தை எடுத்து மல்லிகை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு ஒரே ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் திரி நம்ம எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு, வெள்ளை திரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் கொஞ்சம் மஞ்சளை நீங்கள் தடவிக்கோங்க. அந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர் விட்டு நல்லா நீங்கள் கலந்துட்டு அந்த வெள்ளை திரியை அதில் டிப் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா மஞ்சள் ஆகிடும். அதை கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கோங்க. காய வச்சு இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ ஒரு சின்ன தட்டில் தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த வெள்ளை திரியை எடுத்து அதில் நல்லா போட்டு பிரட்டி எடுங்க. அந்த திரி கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் வரும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ மஞ்சளாக வந்து தண்ணீரில் கலந்து பன்னீரில் கலந்து நீங்கள் வந்து அந்த திரியில் வந்து தடவி விடலாம். அப்படி இல்லைன்னா அந்த வெள்ளை திரியில் கொஞ்சம் அந்த மஞ்சள் பொடியை நல்லா நீங்கள் மாற்றி மாற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடியை அதில் போட்டு நீங்கள் பிரட்டி விட்டீங்க அப்படின்னாலே அது மஞ்சள் ஆகிடும். ஸோ அதை கூட நீங்கள் வைத்து தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பை எடுத்து நல்லெண்ணெய்க்குள்ளே வச்சுடுங்க. அதாவது அந்த தீபத்துக்குள்ளே வச்சுடுங்க. வச்சு தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு கல்கண்டு சேர்த்து நீங்கள் போடணும். அதாவது கிராம்பு ஒன்று ஒரு கல்கண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வைத்துட்டு உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முருகர்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இந்த பிரச்சனை வந்து சரியாயிடணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனை சரியாயிடும். இல்லை நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், ஒன்று சேரணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வேண்டிக்கலாம். இல்லை நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சுத்தமாக இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து முருகனை வள்ளி தெய்வானை, இதுதான் முக்கியம். நம்ம வந்து முருகனை மட்டும் இல்லை வள்ளி தெய்வானை சேர்த்து 3 பேரை சேர்த்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது தான் கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கான அந்த வழிபாடு 100% சக்ஸஸ் ஆகும். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா முருகா முருகா முருகனை மட்டும்தான் கும்பிட்றோம், வள்ளி தெய்வானையை வந்து மிஸ் பண்ணிடுறோம் நம்ம. அது நம்ம செய்கிற தவறு. அப்படி கிடையாது. நம்ம கணவன் மனைவிக்காக வழிபாடு செய்யும்போது வள்ளி தெய்வானையும் சேர்த்து அந்த தாயையும் நம்மளுடைய தாயாக நினச்சி நம்ம வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாக இதில் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு வள்ளி தெய்வானை படம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட அந்த வள்ளி தெய்வானை முருகன் படம் இல்லை அப்படின்னு, முருகர் படம் தனி படமாக தான் இருக்குது அப்படின்னாலும் வள்ளி தெய்வானை தாயை நீங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். 100% உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே போல் நெய்வேத்தியம் ஏதுன்னு இனிப்பு வைங்க. அதாவது கல்கண்டு வச்சுக்கலாம், அப்படி இல்லை நாட்டு சர்க்கரை கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க. பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு கூட நீங்கள் வைக்கலாம்.
இந்த மாதிரி இனிப்பு வகையானது வைத்து உங்களுடைய பிரச்சனை சொல்லி சரியாகணும், உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு சரி செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக 100% உங்களுக்கு சரியாயிடும். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும். குடும்பம் வந்து எப்போதுமே செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த தம்பதியர்கள் வந்து பிரியாமலும் சண்டை சச்சரவு இல்லாமலும் இருப்பாங்க. இதை நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு உங்களிடம் ஏதேனும் ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குது, இப்போ நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்க, ஏதேனும் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியும். நம்ம சண்டை போடுறவங்களுக்கு தெரியாத என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம மேலே இருக்குன்ட்டு. ஸோ நம்ம அதற்கு போயிட்டு நம்ம சாரி கேட்கணும் ஃபஸ்ட்டு. அப்படி கேட்டோம் அப்படின்னாலே 100% பிரச்சனை சரியாயிடும். ஆனால் நிறைய பேர் அந்த தவறு பண்ணுறதில்ல, ஈகோ வந்து அங்கே வந்துடும், கேட்குறது கிடையாது. நம்ம ஒரு சண்டையில் வந்து நம்ம மேலே ஏதேனும் ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் அந்த சண்டை வந்து பெருசாக ஆகாது. சின்ன தவறாவது நம்ம மேலே இருக்கும். ஒருவேளை பெரிய தவறு நம்ம மேலே இல்லை, ஆப்போசிட்டில் பார்ட்னர் மேலே தான் இருந்தாலும் சின்ன தவறு ஏதேனும் ஒன்று இருக்கும். நம்ம ஒன்றும் வார்த்தை ஏதேனும் விட்டுருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதேனும் ஒரு வார்த்தையால் நம்ம அவங்கள காயப்படுத்திருப்போம். அப்படின்னா தான் அந்த இடத்துல சண்டை வந்து பெருசாகும். ஸோ அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணி சாரி கேட்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து காட் கிஃப்ட் நமக்கு வந்து சீக்கிரமாக அது சரியாயிடும். அந்த கடவுள் நமக்கு வந்து கட்டாயமாக கை கொடுப்பாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா கட்டாயமாக முருகனை வேண்டிட்டு உங்களுடைய சின்ன தவறு எதுன்னு இருந்தால் அதை வந்து சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. இல்லை என் மேலே எந்த மிஸ்டேக்ஸும் இல்லை அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாரி கேட்கறதுனால எந்த தவறும் கிடையாது, இனிமேல் நம்ம சண்டை போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னாலும் பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஒன்றுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எவ்வளோ தான் கீழே இறங்கி நான் பேசினாலும் ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பார்ட்னரும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா முருகன் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க, அவர் பார்த்துப்பார். ஏன்னா ஒரு சில இது நம்மளாலே சரி பண்ண முடியும். நம்ம கொஞ்சம் இறங்கி போனோம், கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசணும், கொஞ்சம் சாரி கேட்டாலே சரியாக போயிடும், 90% சரியாக போயிடும். ஆனால் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்களோ பெண்களோ புரிஞ்சிக்கிட மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அது முருகனால் மட்டும்தான் முடியும். வள்ளி தெய்வானை அதை பார்த்துப்பாங்க, சரி பண்ணி கொடுப்பாங்க. அதனால் முழு நம்பிக்கையுடன் முருகனை சரணாகதியை அடைஞ்சிடுங்க. நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் சரி ஆகிடும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வார வாரம் திங்கட்கிழமை இந்த வழிபாடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். கார்த்திகை மாதம் முழுவதும் திங்கட்கிழமை அன்று இந்த valipatu முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் செய்து பாருங்கள். 100% உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அதே போல் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் வள்ளி தெய்வானோட இருக்கிறாங்க அப்படின்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை போயிட்டு வாங்க, இன்னமும் சிறப்பு கிடைக்கும். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்க, பாசிட்டிவிட்டியோடு இருங்க. அப்படின்னா தான் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகும். ஏதேனும் உங்களுக்கு கோபப்படுற கேரக்டர் இருந்ததா அப்படின்னா கூட கொஞ்சம் முருகன் மீது அன்பு வைத்து அந்த கோபப்படுற கேரக்டர் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. லைஃப் வந்து நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.